குருஜி, நம்ம REPAIR KADAI சேனலுக்காக ஒரு உரையாடலுக்கு வந்தது மிக்க நன்றி. ஓகே, இப்போ இருக்க நிலமையில ஓகே நம்ம வந்து நாங்கள் ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு போகிறோம், பல நண்பர்களை சந்திக்கிறோம், பல இடத்துக்கு போகிறோம்.
சந்தோஷம்.
எல்லா இடத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது, ஆரோக்கியம் அல்லது வந்து ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது.
ம்
இப்போ நாங்கள் போய் ஒரு நண்பர்கள் ஒரு அஞ்சு பேர் டீ குடித்தோம் அப்படின்னா அஞ்சு பேருமே ஃபிட்டாக எப்படி இருக்கணும்னு அஞ்சு பேரும் ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்க. அதாவது எல்லாத்துக்குமே அந்த நோக்கம் இருக்குது.
ம்
ஆனால் நான் உங்கள்கிட்ட என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா, அந்த நான் ஒரு ஃபிட்டாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு அளவுகோல் இருக்கா?
ம்
ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டர் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு டெஸ்ட்டு ரன் பண்ணால் ஸ்கேன் பண்ணி இதோட ஹெல்த் இவ்வளவு அப்படின்னு சொல்லுது.
ம்
அது மாதிரி நான் ஒரு மனிதர்களுக்கு வந்து நான் ஃபிட்டாக இருக்கேன், ஃபிட்டாக இல்லை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம் ஆ சரி. சி ஆரோக்கியத்திற்கு அளவுகோல் நிர்ணயிக்கணும் அப்படின்னா இங்கே இங்கே பல விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து நவீன மருத்துவம் என்ன சொல்லுது, அப்புறம் இந்தியா மட்டும் இல்லை உலகம் பூரா இருக்கக்கூடிய மரபார்ந்த மருத்துவ முறைகள் இருக்குல்ல, இப்போ சைனீஸ் மெடிசன், நம்முடைய ஆயுர்வேத மெடிசன், இந்த மாதிரி உலகம் பூரா இருக்கக்கூடிய மருத்துவ முறைகள், அந்த நாட்டோட மருத்துவ முறைகள்னு ஒன்று இருக்கும், மரபு மருத்துவ முறைகள். அவங்க என்ன சொல்கிறாங்க, நவீன மருத்துவம் என்ன சொல்லுது, எப்படி முன்னே இருந்தது இன்றைக்கி எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இதற்கான அளவுகோலை நிர்ணயிக்க முடியும். அளவுகோல் அப்படின்னு வைக்கும்போது இன்றைக்கி ரெண்டு பேருமே மரபும் சரி இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன நவீன மருத்துவமும் சரி சொல்லக்கூடிய முக்கியமான சில அளவுகோல்கள் இருக்குது. இந்த முக்கியமான அளவுகோல்களை ஓரளவு நம்ம சரியாக வச்சுக்கிட்டாலே ஆரோக்கியத்துக்கு பக்கத்தில் இருக்கோம், அட்லீஸ்ட் ஆரோக்கியம் அப்படின்ற அந்த ஃபிட்டாக இருக்கும் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாம். அது போக ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் தன்னுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ஏதாவது பண்ண வேண்டியிருக்கே தவிர உலகம் பூரா காமனாக எல்லோருக்கும் ஒரே ப்ராக்டிஸ் அப்படின்னு ஒன்று கிடையாது.
கிடையாது. ஆ
இப்போது டயட்டில் வந்து let's say paleo diet அப்படிங்கிறது வந்து உலகம் பூரா காமனானது கிடையாது. அது சிலருக்கு ஒத்துக்குது, சிலருக்கு ஒத்துக்காமலும் போயிடுது. அதே மாதிரி ஆயுர்வேதம் அப்படின்னா ஆயுர்வேதம் அப்படிங்கிறது வந்து சர்வரோக நிவாரணி இல்லை, அதால் குணப்படுத்த முடியாததுன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை பெரிய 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 ஆயுர்வேத டாக்டர்களும் ஒத்துக்க தான் செய்கிறாங்க. அதே தான் நவீன மருத்துவத்துக்குமே. அப்போது அளவுகோல்களை செட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா சிஸ்டமும் சேர்ந்து நியர்பை வரக்கூடிய ஒரு அளவுகோலை பார்க்கலாம். மூணு மூணு விஷயம் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து நம்முடைய தூக்கம். ஒருவருடைய லைஃப் ஸ்பேன் காலகட்டம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அப்படிங்கிறதுல பதினேழு பதினெட்டு வயதில் தொடங்கி அறுபத்தி ஒம்பது எழுபது வயது வரை இருக்கக்கூடிய இந்த மிடில் முக்கியமான காலகட்டத்தில் ஒருவர் ஆறுலேருந்து ஏழு மணி நேரமாவது பெட்டில் இருக்கணும். தூங்குறாருங்கிறது கூட அடுத்த விஷயம்.
ஓகே ஓகே
தூங்குறாருங்கிறது வந்து மேபி ரெண்டரை மணி நேரம் நிச்சயமாக டீப் ஸ்லீப் ஸ்டேட்டுன்னு சொல்லக்கூடிய ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகணும். அது கூட செகண்டரி தான். ஆனால் இருட்டான ஒரு இடத்தில் அவர் படுத்த நிலையில் இருக்க வேண்டும்ங்கிறத எல்லோரும் ஒத்துக்கிறாங்க. மனநோய், பெரும்பாலான மனநோய்கள் உருவாகக்கூடிய இடமே தூக்கமின்மை தான், இன்சோம்னியா தான். அப்போ இந்த தூக்கம் சார்ந்த விஷயத்தில் ஒருத்தருக்கு அடிப்படையான ஆரோக்கியம் நிச்சயமாக வேணும். அப்போ இந்த ஏஜ் குரூப்பில் இருக்க ஒருத்தர் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம், அதிகபட்சம் எட்டு மணி நேரமாவது இந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா அதுதான் அந்த இருட்டான ஒன்று தான் இந்த உடம்புல இது இரவு நீ தூங்கு அப்படிங்கிறத கம்யூனிகேட் பண்ணக்கூடிய சிக்னல். இப்போ நம்முடைய இந்த இந்த கண் இருக்குல்ல, இது மட்டும்தான் இதோட சென்சரி சிஸ்டம் நேரடியாக பிரெயினோட கனெக்ட் ஆகிருக்கு.
ம்
மீதி எல்லாமே முதுகுத்தண்டு வழியாக தான் சமிக்ஞைகள் மூளைக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கு.
ஓகே,
கண்ணு மட்டும்தான் நேரடியாக மூளைக்கிட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவ்வளவு க்ளோஸாக அசோசியேட் ஆகிருக்கு. இந்த கண் இந்த சிர்காடியன் ரிதம் அல்லது பயோரிதம்னு சொல்லக்கூடிய ஒரு இரவு பகலை மையமாக வச்சு இயங்கக்கூடியது. அப்போது ஒருத்தர் ஆரோக்கியத்துக்கான முதல்ல எதை சரிப்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்னா தூக்கம் அப்படிங்கிறத சரிப்படுத்த வேண்டியிருக்கு. சரிப்படுத்துறது கூட இல்லை, இப்போ என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவரே அவர் ஆரோக்கியம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். ம் ம்
ஒருத்தர் வந்து ஆறு மணி நேரம் பெட்டில் படுத்திருக்காரு, ஆனால் பெட்டில் படுத்து லைட்டை ஆன் பண்ணி இல்லை மொபைலையோ லேப்டாப்பையோ ஆன் பண்ணியோ உட்காந்துருக்காரு அப்படின்னா இங்கேருந்து வர்ற ரேஸ் கதிர்கள் கண்ணில் போய் இன்னும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், நான் பிரெயின்கிட்ட இன்னும் பகல் தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி பகல் தான் இருக்குது அப்படின்னா இங்கே மெலட்டனின் மாதிரியான ஒரு முக்கியமான தூங்குவதற்கு தேவையான ஒரு திரவம் செக்ரியேட் ஆகலாம் அல்லது செக்ரியேட் ஆனது யூஸ் இல்லாமல் போயிடலாம்.
ஓகே.
அதனாலேயாவது தூக்கத்தை முதல் அளவுகோலாக வச்சுக்கலாம். ரெண்டாவது அளவுகோல், நாம் நுகரக்கூடிய அனைத்தும் அல்லது உட்கொள்ளக்கூடிய அனைத்தும் செரிமானம் ஆகிறதா இல்லையா?
ம்
செரிமானம் அப்படிங்கிறது வெறும் ஏதோ உணவு உட்கொள்கிறோம், இன்னைக்கு டைஜஸ்ட் ஆகிடுச்சு, ஈவினிங் பசி வந்துருச்சு, அடுத்த நாள் காலையில் மோஷன் போயிடுச்சுன்ற இந்த கேட்டகரியாக மட்டுமே டைஜஷனை வச்சுக்கல. நாம் என்னெல்லாம் நுகர்ந்தோமோ, தண்ணி குடிச்சிருக்கோம், ஒரு சமோசா சாப்பிட்ருக்கோம், ரெண்டு டீ குடிச்சிருக்கோம், இரவு நேரத்தில் ஒரு காஃபி சாப்பிட்ருக்கோம், பகலில் அரிசி சாதம் சாப்பிட்ருக்கோம், இப்படி வெரைட்டி ஆஃப் சாப்பிட்ருக்கோம். இது எல்லாம் இந்த டைஜஸ்டிவ் ட்ராக்னு சொல்லக்கூடிய ஜீரண உறுப்பு மண்டலத்தில் முழுவதுமாக செயல்பட்டதா? செயல்பட்டது மட்டும் இல்லை, இப்போ நான் ரெண்டு பன்னீர் பீஸ் சாப்பிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா பன்னீரில் இருக்க பன்னீர்னு சொல்லக்கூடிய அந்த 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 கட்டியில் அந்த பால் கட்டி இருக்குல்ல, அந்த பாலாடை கட்டி முழுவதுமாக அரைக்கப்பட்டதா?
ம்
அரைச்சதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய புரோட்டீன் மட்டும் எடுக்கப்பட்டு என்னுடைய கன்னத்தின் சதையாகவோ காஃப் மசில் இருக்கக்கூடிய சதையாகவோ மாறுச்சா இல்லையா?
மாறிச்சு. ம்
இது எல்லாம் சேர்ந்ததான் டைஜஸ்டிவ் சிஸ்டமே தவிர நான் சாப்பிட்டேன், சாயங்காலம் பசிச்சுது, அதனால் மறுபடியும் சாப்பிட்றேன், அதுக்கு பேர் டைஜஸ்டிவ் இல்லை. டைஜஸ்டிவ்ங்கிறது இது மொத்தமும் சேர்ந்ததான். நான் சாப்பிட்ட உணவுப் பொருளிலிருந்து எனக்கு தேவையான போஷாக்கு கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கிறது. மூணாவது முக்கியமாக எல்லோரும் சொல்லக்கூடியது, இப்போ நம்ம மரபில் வியாயாமம்னு சொல்கிறாங்க அல்லது மாடர்ன் சயின்ஸில் எக்ஸசைஸ்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு இருபது நிமிடமாவது உடல் சார்ந்த உழைப்புங்கிறது மஸ்ட். அதுவும் இந்த ஏஜ் குரூப்பில் எதுவுமே இல்லைன்னா மினிமம் வாக்கிங்காவது போங்கன்னு ஏன் எத்தனை டாக்டர்கள் தொடர்ந்து எழுதி கொடுக்குறாங்க? ஏன்னா அந்த உடலை இயக்குவது மட்டும்தான் இந்த உடலுக்கான ஆரோக்கியத்திற்கான முக்கியமான அடிப்படை தகுதி. அப்போ இந்த மூணு விஷயத்தை ஒருத்தர் சரியாக இருக்குது அப்படின்னா அவர் ஆரோக்கியத்தோட படியோட முதல் படியில் நிற்கிறாருன்னு அர்த்தம். ஆனால் ஒரு ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த மூணுல முதல் ரெண்டு விஷயம் ஆறு, அதாவது தூக்கமும் அஜீரணமும், அதாவது ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளும் பெரும்பாலும் எல்லோருக்குமே உலகம் பூராமே ஏதோ வகையில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணாமல் உடல் பயிற்சின்னு ஒன்று இல்லாதவங்க மீதி பேர். அப்போ இந்த மூணு பிரச்சனைகளும் உலகம் பூரா காமனாக இருக்குது. அதுக்கு மேலே தான் நம்ம இவ்வளவும் பேசிகிட்டு இருக்கோம். ஆரோக்கியம்னா இதை சாப்பிட்டா சரியாயிடும், அதை சாப்பிட்டா சரியாயிடும், வெறும் ஜிம்மில் மட்டும் சேர்ந்தா போதும், மீதி எல்லா ப்ராக்டிஸையும் நிறுத்திடலாம். இது எல்லாமே ஒற்றை தியரி மட்டும்தான். ஆரோக்கியத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய, இப்போ மாடர்ன் சயின்ஸில் வந்து ஒரு பதினேழு பதினெட்டு பேராமீட்டர்ஸ் வச்சுருக்காங்க. எந்த உடல் ஆரோக்கியமான உடல், எதில் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கோ அவங்க ஆரோக்கியமான உடல், யாரோட உடல் நடுநிலை பேலன்ஸ்டாக இருக்கோ அவங்க ஆரோக்கியமான உடல்.
ம் ம்
இப்படி உடலுக்கு மட்டுமே பதினெட்டு அளவுகோல்கள் வச்சுருக்காங்க. பதினெட்டு பத்தொம்போது அளவுகோல்கள் இருக்குது. மனம், மனதுக்கு நாலு அளவுகோல் வச்சுருக்காங்க. இப்படி ஒவ்வொரு லேயருக்கும் அவங்க பெரிய அளவுகோல்கள் வச்சுருக்காங்க. ம்
ஓகே குருஜி, இப்போது இந்த மூ மூணு தான் சொன்னீங்க, ஸ்லீப்பு, கன்சியூமபிள் அண்டு உடற்பயிற்சி, இந்த மூணு தான் சொன்னீங்க.
ம்
இப்போது எனக்கு இன்னொரு கேள்வியும் வருது, என்னென்னா இப்போ ஃபிட்னஸை பற்றி முன்னாடியே விட இப்போ நம்ம அதிகமாக பேசுகிறோம் அப்படின்னு எனக்கு தோணுது.
ம்
இது வந்து ரெண்டு ரீசன் நம்ம இருக்கலாம். ஒன்று வந்து நமக்கு வந்து ஏஜ் அதிகமாகிட்டே இருக்கும் போது நம்ம வந்து அதை பற்றி அதிகமாக பேசுகிறோமா, இல்லை உலகமே வந்து ரொம்ப ஃபிட்னஸ் கான்சியஸ் ஆகிடுச்சா அப்படின்னு எனக்கு தெரியல.
ம் ம் ஓகே.
ஸோ இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஃபிட்னஸ் கான்சியஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குங்கிறது ஒரு பக்கம் உண்மைதான். முக்கியமாக ரெண்டு விதமாக இருக்குது லைஃப். அதாவது இந்த ரெயின்போ லைஃப், ரெயின்போ சிஸ்டம் மாதிரி தான். ஆணோட உடம்பாக இருந்தால் ஜீரோ வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் அவர் எப்படினாலும் லைஃப் ஸ்டைல் அமைச்சிக்கலாம். அவர் நல்லா சாப்பிடலாம், சாப்பிடாமலே இருக்கலாம், நல்லா தூங்கலாம், தூங்காமலே இருக்கலாம், எதுனாலும் பண்ணலாம். ஆனால் நாற்பது வயசு அந்த மிடில் ஏஜ் கிட்ட வரும்போது முப்பத்தொம்போது வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே எந்த ஆணாக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, அந்த உடம்புல ஒரு சரிவு ஒன்று ஏற்படுது, அல்லது ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு உபாதை ஒன்று ஏற்படுது. அப்போ தான் இந்த ஃபிட்னஸ் சார்ந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கேர் எடுக்க வேண்டியிருக்கு. இது ஆண் உடம்புல. ஸோ நாற்பது வயசில் எல்லோருமே ஃபிட்னஸ் பற்றியும் ஆரோக்கியமாக இருக்கிறது பற்றியும் எந்த எந்த உணவு எந்த உணவு சாப்பிட்றது, எந்த உணவு சாப்பிடக்கூடாதுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க.
பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆ ம்
இது ஒரு முறை. பெண்ணோட உடம்பாக இருந்தால் முப்பத்தாறுலேருந்து முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அந்த மிடில் ஏஜ் அப்படின்ற இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அவங்களுக்கும் அது வரைக்கும் எப்படி இல்லாமோ இருந்த உடம்பு, ரெண்டு குழந்தை டெலிவரி பண்ணியிருப்பாங்க, மூணு குழந்தை டெலிவரி பண்ணியிருப்பாங்க, அப்பவும் கூட பெருசாக நோய்வாய்ப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த முப்பத்தாறு முப்பத்தெட்டு வயசுக்கிட்ட வரும்போது அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியக்கூடிய உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ஒரு அதுக்கு ஷீயத்தைன்னு சொல்லுது ஆயுர்வேதம், அதை அழிவை நோக்கி ஒரு சின்ன டிகே ப்ராசஸ்க்குள்ளே போகிறாங்க அப்படின்னு மாடர்ன் சயின்ஸுமே சொல்லுது.
ம் ம்
மாடர்ன் சயின்ஸ் சொல்லக்கூடியது growth stage, medium stage, mediocre stage, decay ஸ்டேஜ்னு மூணாக பிரிச்சது லைஃபை.
ம் ம்
வளர்ச்சி, கொஞ்சம் நடுநிலைத்தன்மை, அதுக்கப்புறம் ஷீயத்தைனா அழிவு தான், டிகே தான், இப்படி மூணாக பிரிச்சுறாங்க.
ம் ம் ம்
இப்போ அதிகமாக பேசப்படுறது எதனால அப்படின்னா, நாம் இயங்கிக்கிட்டு இருக்க உலகத்தில் இந்த ஏஜ் குரூப் தான் ஜாஸ்தி இருக்குது.
ம்
பெரும்பாலும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் பெருசாக பேசப்படல. அது ஒரு குரூப் ஆஃப் கம்யூனிகேஷனாக தான் இருக்குது.
இல்லை குருஜி, இப்போ இன்னொன்று நம்ம பார்க்கலாம்ல. இப்போது இப்போ ஒரு கி நான் கிரிக்கெட்டே சொல்கிறேன், நான் கிரிக்கெட் அதிகமாக பார்க்கறதுனால இப்போ விராட் கோலிக்கு இருக்க ஃபிட்னஸ் வந்து முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு ஃபிட்னஸ் கிடையாது.
ம் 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 இல்லை ம்
ஸோ இப்போ அதுவும் இப்போ அதிகமாகிட்டு வருதுல்ல. இப்போது நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் தொப்பை தொந்தையும் வச்சுட்டு தான் விளையாடுவாங்க.
ஆமாம், தெரியும். நம்ம டேவிட் பூனு டேவிட் பூனோ ஆ
டேவிட் பூன் இருந்தார், அர்ஜுன் ரணதுங்க இருந்தார். இப்போ நம்ம இதில் இருந்தவங்களாம் அவ்வளோ சூப்பர் ஃபிட்லாம் சொல்ல முடியாது.
ம் கரெக்ட்,
இப்போ வந்து வந்து இப்போ விராட் கோலி வந்து ஒரு ஃபிட்னஸ்க்கு ஒரு அம்பாசிடர் மாதிரி இருக்காப்புல.
அம்பாசிடராக இருக்காரு, புரியுது.
அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இப்போது.
ஆ ஆ இந்த இந்த மிடில் ஏஜில் இது நடக்குது, நேச்சராக இது நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால அதுக்கான கான்சியஸ்னஸ் கொஞ்சம் அதன் மீது கவனம் அதிகமாகுது. ஆனால் இந்த இந்த நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு மனிதன் தனக்கான ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்தே ஆக வேண்டிய காலகட்டம். இதை விட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், இது முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே ஏதாவது ஒரு தீவிரமான ஒரு பயிற்சி திட்டம், அது நீச்சலாக இருக்கட்டும், வாக்கிங்காக இருக்கட்டும், ஜாகிங்காக இருக்கட்டும், ஜிம்மில் போய் வெறும் பணம் மட்டும் கட்டாமல் டெய்லி போகக்கூடிய இருக்கட்டும், இப்படி ஏதாவது ஒன்றில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டால் மட்டும்தான் இந்த ஏஜிங் ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடிய வேகமாக வீழ்ச்சி அடையும் வயது இருக்குல்ல, அதுலேருந்து அவன் கொஞ்சமாவது தன்னை காத்துக்கொள்ள முடியும்.
ம் தற்காத்து கொள்ள முடியும்.
அந்த பயம் இல்லாத ஒரு மனிதர் கூட இல்லை. ஏன்னா முன்னாடி பார்க்குறாரு ஒரு நண்பரை வந்து, இப்போ பொதுவாக என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு நண்பரை ஐந்து வருடம் கழிச்சு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருக்குமே நாற்பது வயசு.
ம் ம்
இவர் வந்து ஏதோ காரணத்தால் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கார். இந்த ஐந்து வருடம் பார்க்காம விட்ட நண்பரை ஒரு நாள் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதிரி கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக தெரிகிறாரு.
ம் ம்
நாற்பத்தஞ்சு வயசுக்காரரு ஐம்பத்தஞ்சு வயசுக்காரர் மாதிரி தெரிகிறாரு, அல்லது ஐம்பது வயசுக்காரர் மாதிரி தெரிகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பயம் இவருக்கு தான் வரும். ஐயோ என்ன இப்படி ஆகிட்டார் அவர், நம்ம நம்ம கூடயே தானே படித்தான், நம்ம கூடயே தானே இருந்தான், திடீர்னு இப்படி ஆகிட்டானே அப்படின்னு தோணுது இல்லை. அப்போ இந்த ஒன்று பயம் இந்த ஃபிட்னஸ் மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு அல்லது ஆரோக்கியம் மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதனாலேயாவது ஒருவர் இந்த இடத்த தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா பொதுவாகவே இந்த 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 டிகே தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கக்கூடியது. எப்படின்னா ஒரு ஒரு பத்து வயசு குழந்தை ஓடி போய் கீழே விழுதுன்னு வச்சுக்கோங்க, மூட்டு பகுதி அடிபடு அடிபடுது அப்படின்னா அந்த குழந்தை என்ன ஆகும், அதிகபட்சம் ரெண்டு நாள் ரெக்கவர் ஆகிடும். கீழே விழும், அன்றைக்கி ஃபுல்லாக அழுதுகிட்டு இருக்கும், மூட்டு பகுதி கொஞ்சம் வீங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வெல் ஆகிருக்கு அப்படின்னா ரெண்டு நாள் அழுகும், மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்காகவே பாடி சரியாயிடும். அதுவே முப்பத்தஞ்சு வயசுக்காரர் கீழே விழுந்து மூட்டில் அடிபட்டால் குறைந்தது ரெண்டு நாளோ மூணு நாளோ ஹாஸ்பிட்டல் இருக்கணும்.
ம் ம்
அதே வெறும் பதினஞ்சு வருஷத்தில் ஐம்பது வருஷத்தில் ஒருத்தர் அடிபட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் பெட் ரெட் பெட் ரெஸ்ட் தேவைப்படும். அறுபது வயசுக்கு அடிபட்டா அவ்வளோதான், மீதி வாழ்நாள் முழுவதும் பெட் ரிட்டன் தான். அப்போது இந்த வளர்ச்சி, நடுநிலை, அழிவு, இந்த மூணும் இந்த பிற்பகுதியில் தான் ரொம்ப வேகமாக நடக்கக்கூடியது அந்த அழிவுங்கிறது, டிகேங்கிறது.
ம் ம்
அதனாலேயாவது அதை தடுத்தலாம். இப்போ கீழே விழுறதை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் ரெக்கவரின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஃபிட்னஸ் மீது ஆர்வம் இருக்கிற ஒருத்தர் தொடர்ந்து ஏதோ ஒரு பயிற்சியில் இருக்க ஒருத்தருக்கும் ஃபிட்னஸில் ஆர்வம் இருந்தும் ஒன்று பயிற்சி பண்ணாமல் இருக்கிறதுக்கும் இந்த ரெண்டு தான் வித்தியாசம். கீழே விழுற ரெண்டு பேருக்குமே அடிபடுது, ஆரோக்கியமாக ஒருத்தன் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருந்தான்ல, அவன் ரெக்கவர் ஆகிறது ஒரு மாதத்தில் ரெக்கவர் ஆவான். வெறும் ஆரோக்கியத்து மேலே கான்சியஸாக மட்டுமே இருந்து வெறும் யூடியூப் மட்டுமே பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருந்த ஒருத்தன் ரெக்கவர் ஆகிறதுக்கு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் ஆகிடும். அப்போ இந்த ரெக்கவரி தான் ரொம்ப முக்கியம்.
இந்த இந்த ப்ராசஸை பொறுத்த வரையும்.
ம் ம்
ஆரோக்கியத்தை பற்றி பேசுகிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதில் ஒரு பத்து சதவீதமாவது முயற்சி எடுத்து ஏதாவது பண்ணினா மட்டும்தான் ஆரோக்கியத்தை ஆக்சுவலி அவர் என்ஜாய் பண்ணவே முடியும்.
ம்
ஆரோக்கியங்கிறது பெரிய ஒரு என்ஜாய்மெண்ட் ஆக்சுவலி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது அப்படிதான்
அது கூட சொன்னாங்களே, ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் உங்களோட ஆரோக்கியம் தான் உங்களோட ஸ்டேட்டஸ் சிம்பிள் அப்படின்னாங்க.
பெரிய பெரிய என்ஜாய்மெண்ட் அது.
நீங்கள் வந்து ஒரு பெரிய கார் வச்சுருக்கிறத விட இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்டேட்டஸ்.
ஆமாம் ஆமாம், பெரிய என்ஜாய்மெண்ட் தான் அது. ஏன்னா நீங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு டைஜஸ்ட் ஆகுதுன்னு வச்சுங்க. இப்போ நமக்கு அது ஒரு பெரிய கேரே இல்லை, முப்பது வயசுலையோ நாற்பது வயசுலையோ கேரே இல்லை. ஆனால் ஐம்பது வயசில் தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு டைஜஷனே சரியாக நடக்காமல் இருக்கும். அப்போ யாரோ ஒருத்தர் ஐம்பது வயசுக்காரரு ஒரு ஃபிட்னஸில் இருந்தவர் ஒருத்தர் சொல்லணும்னு வச்சுங்க, நல்லா சாப்பிட்டா நல்லா டைஜஸ்ட் ஆகிடுப்பான்னு சொல்லணும்னு வச்சுங்க. அப்போ அவரை பார்த்தா நமக்கு மிகப்பெரிய பொறாம வரும், எப்படி இந்த ஆளுக்கு டைஜஸ்ட் ஆகுது, ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றேன், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நெஞ்சிலேயே நிற்கிது அப்படின்னு எத்தனை பெரியவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
என்ன காரணம்னா கரெக்டாக இந்த மிடில் ஏஜ் விட்டுருப்பாங்க.
ம்
இப்போ வாக்கிங் போவாங்க, இப்போ டாக்டர் எழுதி கொடுத்துருவாரு நீங்கள் வாக்கிங் போயே ஆகணும் அப்படின்னு.
ம் ம்.
இப்போ வேக வேகமாக வாக்கிங் போவாங்க, பார்க்கில் சுற்றி சுற்றி வருவாங்க. ஆனால் அந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவே முடியாது. இவர் கூடயே தான் அந்த ஆளும் ஆரோக்கியத்தை தொடங்கியிருப்பார். அப்போவே வாக்கிங் போக ஆரம்பிச்சிருப்பார். அவர் ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டார். அட்லீஸ்ட் மினிமம் வாக்கிங்காவது போயிருப்பார். அவருக்கு டைஜஸ்ட் ஆகுது. இவ்வளோதான் வித்தியாசம்.
ஸோ இப்போ எந்தெந்த ஏஜில் வந்து என்னென்ன டிஃப்ரென்ஸ் குருஜி? இப்போ நீங்கள் சொன்னதே இன்னும் சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், எந்தெந்த ஏஜில் இந்த இந்த டிஃப்ரென்ஸ் நடக்குது?
ம் ஆ இதான்.
ஒரே இந்த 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 ஃபிட்னஸுக்குள்ளே வர்றதுக்கு, இந்த இந்த பயிற்சிகளுக்குள்ளே வர்றது எந்த ஏஜில் வந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும்?
ம் ம் ஓகே. அதாவது பயிற்சிகளுக்குள்ளே வர்றதுக்கு பொதுவாகவே யங் ஏஜுக்கு நீடே இல்லை. ஏன்னா அந்த இந்த உடல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த உடல் அபரிமிதமான ஆரோக்கியத்தோடு தான் இருக்குது.
ம்
நம்ம புதுசாக ஒன்றும் அதுக்கு நீங்கள் ப்ரொவைடே பண்ண வேண்டாம்.
ம்
ஒரு ஒரு ஷோகேஸ்க்கு வேணால் நீங்கள் ஜிம்மில் போய் பைசப் மசிலும் சிக்ஸ் பேக்கும் டெவலப் பண்ணிக்கலாம் இருபத்தஞ்சி வயசுக்கார ஒருத்தர், அது ஓகே. அது டெவலப் பண்ணாட்டாலும் இருபது இருபத்தி நாலு வயசுலலாம் உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம், உங்களுடைய தூக்கம், உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ம்
அப்போ அந்த இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குமான காலகட்டத்தில் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான். அங்கே எங்கேயாவது ஒருத்தர் தொடங்கலாம்.
ம்
ஒரு இன்ட்ரெஸ்ட்னால சைக்கிளிங் போகலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட்னால ஸ்விம்மிங் போகலாம், இப்படி தொடங்கலாம். ஆனால் கம்பல்ஷன் ஒரு காலகட்டம் வருதுல்ல, அதுதான் இந்த நாற்பது ப்ளஸ். அப்போ இந்த மூணாக பிரிச்சிடலாம். முதல் காலகட்டத்தில் நீ எக்ஸசைஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, ஹாபியாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இரு. உனக்கு பிடிச்சதுன்னு களரி போயிட்டு போறியா போயிட்டு வா, கரா கராத்தே பண்ணுறியா, ஸ்போர்ட்ஸு, கிரிக்கெட் விளாடு, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இரு.
ம் அடி விளையாடலாம், ஸ்போர்ட்ஸில் போயிட்டு. ஆ
ஆனால் அது மட்டுமே லைஃப் லாங் பத்தாது. அது ஆட்டோமேட்டிக்காகவே அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு நாற்பது வயசில் அவர் உடம்பே சொல்லிடும் நீ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா அவன் இப்போ ஒரு கிரிக்கெட் விளாடுற ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு தெரியும் நான் இருபத்தஞ்சி வயசில் ஒரு பாலை ஃபோருக்கு அடிச்சுட்டு பின்னாடி ஃபீல்டர் ஓடுறதுக்கு ஈக்குவலாகவே நான் இங்கே மூணு ரன் எடுத்துருவேன் அப்படிங்கிறது இருபத்தஞ்சி வயசில்.
ம் ம்
ஆனால் இப்போ அதே ஆள் விளையாண்டுக்கிட்டே இருக்கான், அவர் எதுவுமே பண்ணலன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அவன் பத்து வருஷம் விளையாண்டு முப்பத்தஞ்சாவது வயசில் அதே பால் அடிச்சுட்டு ஒரு ரன் தான் ஓடுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும், ஆமாம் நம்ம முன்னே எப்படி அடிச்சுட்டு விளையாண்டுருக்கோம் அதே தான்.
ம் நம்ம பார்க்குறோம்ல, நம்மளுடைய ஹீரோஸ் எல்லாருமே அந்த கடைசியில் எப்படி இருந்தாங்கங்கிறத நம்ம பார்க்குறது தான்.
அப்போது ஒரு பாலை பவுண்டரிக்கு தட்டி விட்டுட்டு மூணு ரன் ஓடுறதுக்கும் அப்புறம் ஒரு பத்தே வருஷத்தில் ஒரு ரன் ஓடினா போகிறோம், அடுத்த பாலில் ஃபோரோ சிக்ஸோ அடிச்சுக்கலாம் அப்படின்னு நிற்கிறதுக்கும் இருக்க வித்தியாசம் தான் இந்த காலகட்டத்தோட வித்தியாசம்.
ம்
அப்போ இங்கே வெறும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மட்டும் பத்தாது அப்படிங்கிறத தான் இது இண்டிகேட் பண்ணுது.
ம்
உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்றொன்றுமே ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடிய உறுப்புகள் தான்.
ம்
அப்போது அடுத்த கட்டம், இப்போ இப்போ ஆரோக்கியம் பற்றி பொதுவாக அவங்க சொல்லிட்டோம். ஆரோக்கியம்ங்கிறது வெறும் இந்த வெளிக்க வெளியில் தெரியக்கூடிய இந்த அட்மாஸ்பியர், அந்த இந்த வெளி ஸ்ட்ரக்சர் மட்டும் இல்லை.
ம் ம்
ஒருத்தன் ஃபிட்டாக இருக்கான் பார்க்க, நீங்கள் சொன்னீங்களே, பார்த்தோன்னே உங்களை பார்த்தோன்னே நல்லா இருக்கு சார் அப்படின்னு ஒருத்தவங்களை சொல்கிறாரு அப்படின்னா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான், அது முழுமையான ஆரோக்கியத்துக்கான சிம்பிள் இல்லை.
ம் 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 ம்
ஆனால் எஸ், ஓரளவு ஆரோக்கியமாக இருக்கேங்கிறதுக்கான ஒரு ஒரு டிக் மார்க் தான் அதில். ஆனால் இது எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணக்கூடிய இன்னர் சிஸ்டம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கான காலகட்டம் தான் நான் சொன்ன இந்த செகண்ட் ஃபேஸ். இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ஆ
இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டியது, திடம்படுத்த வேண்டியது உள்ளே இருக்கக்கூடிய சிஸ்டம் மொத்தத்தையும்.
ம்
அதுதான் நாற்பது வயசுல நீங்கள் ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸசைஸோ யோகாவோ இல்லை ஜிம்முக்கு போகிறதோ ஏதோ ஒன்று தீவிரமாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபியூல், அதுக்கு எரிபொருள் கொடுக்கக்கூடியது இந்த பதினஞ்சு இந்த பத்து வருஷம் நீங்கள் என்ன பண்ணீங்கிறத பொறுத்து.
ம் அந்த ஃபவுண்டேஷன் தான்.
அதுதான் அந்த டைமில் தீவிரமாக நீங்கள் உங்களுடைய இதில் இருக்கலாம்.
ஆ
இப்போ நான் நீச்சல்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீச்சலில் அது வரைக்கும் ஹாபியாக பண்ணிக்கிட்டு இருந்ததை இந்த மிடில் இந்த ஏஜ் குரூப்பில் நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக பண்ணலாம், அப்படி ஆரம்பிக்க வேண்டும்.
ம் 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 ம்
அப்போ இந்த இந்த மூணாக பிரித்து வச்சுட்டு இதை பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் இந்த மிடில் ஏஜில் ஒரு செட் ஆஃப் ப்ராக்டிஸ் நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்துக்காகனு ஒன்று உங்ககிட்ட கையில் இருக்குன்னா அந்த செட் ஆஃப் ப்ராக்டிஸில் இது எல்லாமே இருக்கணும். உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கனை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கும்.
ம்
டாக்டர் எழுதி கொடுத்துட்டாரு நான் வாக்கிங் மட்டும் போகிறேன் அப்படின்னா, டாக்டர் எழுதி கொடுத்தாரு வாக்கிங் மட்டும் போகணும், எதுக்கு எழுதி கொடுத்துருக்காருன்னா இந்த இந்த சுகர் லெவல் சூட்டப் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் எழுதி கொடுத்துருக்காரு. ஆனால் அடுத்த அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனையும் வரப்போகுது, யூரினரி பிளாடர் சார்ந்த பிரச்சனை வரப்போகுது, அடுத்து உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் பாதிக்க போகுது.
ம்
ஏன்னா எல்லாமே ஏஜிங் ப்ராசஸ் நான் நடக்க தான் போகுது.
ம் ம்
அப்போ இந்த நடைப்பயிற்சி மட்டும் உங்களுக்கு பத்தாது. அதோடு சேர்ந்து நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், புலன்கள் அனைத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒன்றை கண்டுபிடிச்சே ஆகணும்.
ம்
அது நீங்கள் உணவு பழக்கமாக கூட கண்டுபிடிக்கலாம். இப்போது நடைப்பயிற்சியோடு சேர்ந்து நான் சரியான உணவு பழக்கத்தில் இருக்கேன், அது எனக்கு சூட்டபிளான ஒரு உணவு பழக்க வழக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒன்றா நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
ம் ம்
யோகா பண்ணுறேன் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு டெய்லர் மேடாக உங்களுக்கே சூட் முழுமையான ஒன்றா உங்களுக்கு முழுமை தரக்கூடிய ஒன்றா இருக்கணுமே தவிர, அப்படி இருந்தால் தான் மீதி இருக்கக்கூடிய ஐம்பது வருஷ லைஃப்பை
முழுமையான ஒன்றா இருக்கணும். ஆ ஆ ம் ஸோ ஒரு ப்ராப்ளத்தை மட்டும் சால்வ் பண்ணுறதா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து இப்போ சுகரை மட்டும் குறைக்கிறதுக்கு, எனக்கு வந்து மூட்டு வலியை மட்டும் குறைக்கிறதுக்குன்னு ஒன்று பண்ணக்கூடாது.
ஆ இப்போ உடம்பை மட்டும் ஆரோக்கியமாக வச்சுருந்து,
அது வந்து மொத்த உடலையும்.
ஏன்னா அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ நீங்கள் இப்போ நான் மூட்டு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் மூட்டு வலிக்குன்னு ஆர்த்தோ ஆர்த்தோ சொல்லி கொடுத்த சில பயிற்சியை பண்ணிடுறேன், மூட்டு வலி சரியாயிடுச்சு.
ஆ
ஆனால் இந்த மூட்டு வலி சரியாயிடுச்சுங்கிறது கேரண்டி இல்லை இல்லை. அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு என்னுடைய சி போன், செர்விக்கல் போன் ஏழு இருக்குது, ஏழு அஞ்சாவது போன் சப்ரஸ் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
நான் குனிஞ்சே வேலை பார்த்துட்டு இருக்கேன், இப்படியே குனிஞ்சு வேலை பார்த்துட்டு இருந்ததுனால இந்த இடம் சப்ரஸ் ஆயிடுச்சு, அல்லது ஏதோ பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுங்க.
ம் ம் ம்
அப்போ நான் என்ன பண்ணணும், நெக்குக்குன்னு மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும்.
ம்.
சரி, அப்புறம் நெக்கு சரியாயிடுச்சு, ஷோல்டர் வலி இருக்குது, மறுபடியும் எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும். அப்போது நாம் ஒரு பயிற்சி திட்டத்தை ஆரம்பிக்கும் போதே நமக்கு முழுமையானது எதுவோ அதோட தொடங்குறதான் நல்லது. அதுவும் இந்த மிடில் ஏஜில். மிடில் ஏஜ் ரொம்ப மிடில் ஏஜ் கிரைசிஸ்ங்கிறது உண்மையிலேயே மிடில் ஏஜ் கிரைசிஸ் தான்.
ஆமாம்.
அது எல்லா லேயர்லேயுமே அது அப்படி தான்.
ஓகே குருஜி, இது வந்து ஒரு நல்ல தெளிவை கொடுக்குது.
ஆமாம்,
அதாவது நம்ம என்ன பண்ணோங்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னவா இருக்கோம், எந்த இடத்துல நம்ம இருக்கோங்கிறது தெரிஞ்சால் தான் நம்ம எங்கே போகிறோங்கிறது தெரியும்.
அது ரொம்ப முக்கியம். எக்ஸாக்ட்லி.
இதில் இன்னொரு கேள்வியும் பொதுவாக நம்ம பேசும்போது வருது என்னென்னா, எனக்கு எந்த கெட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நான் வந்து ஒரு ரொட்டீனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வேலைக்கு போகிறேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுவே இப்போ வந்து எனக்கு எந்த வியாதியும் இல்லை அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கும்போது நான் எதுக்கு இன்னொன்று போய் பண்ணணும், இன்னொரு சிஸ்டத்துக்குள்ளே நான் எதுக்கு போகணும், நான் இதே என் குடும்ப வாழ்க்கையே பார்த்துக்கிட்டே இருந்தாலுமே குடும்ப வாழ்க்கை வேலை கெட்ட பழக்கம் இல்லாட்டியுமே எனக்கு போதுமா, இல்லை நான் இன்னொன்று வந்து உனக்கு செஞ்சு தான் ஆகணுமா, ஏன் நான் செய்யணும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க.
ம் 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 ஆ சூப்பர். இந்த குரு நித்யா எழுதியிருக்காரு. அது பதஞ்சலி மாதிரியான யோக சூத்திரங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து இன்றைக்கி மாடர்ன் சயின்ஸும் தெரிஞ்ச அல்லது மாடர்ன் சைக்காலஜியும் தெரிஞ்ச சிலர் ரொம்ப பிரமாதமான விளக்குறை எழுதியிருக்காங்க.
ம் ம்
ஓஷோவோட ரொம்ப பிரமாதமான உரை.
ம் ம்
ஓஷோ வந்து பதஞ்சலி யோக சூத்திரத்துக்கு எழுதின விளக்க உரை வந்து ரொம்ப பிரமாதமான விளக்க உரை. ஏன்னா அவங்க வந்து வெஸ்டர்ன் சிஸ்டம் மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஈஸ்டர்ன் சிஸ்டத்தையும் பேசக்கூடிய ஆட்கள்.
ஆ ஆமாம்.
அப்படி தான் குரு நித்யா.
ம் ம்
அவர் ரெண்டு விதமான நோயை முன்வைக்கிறார். ஒன்று வந்து சைக்கோசொமாட்டிக் டிசார்டர், இன்னொன்று சொமாட்டோ சைக்கிக் டிசார்டர்னு ரெண்டு விதமான நோய் மனிதர்களுக்கு வந்தே தீரும் அப்படிங்கிறார். இந்த சைக்கோசொமேட்டிக் டிசார்டருங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்ன அதே ஆள் தான். அந்த ஆள் என்ன சொன்னால், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, நான் காலையில இருந்து ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு முப்பது வயசு தான் ஆகுது, நல்ல சுறுசுறுப்பாக இருக்கேன், ஆஃபீஸ்லேருந்து போய் சம்பாரிச்சிட்டு வந்து வீட்டில் கொடுத்துட்றேன், அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, எனக்கு லைஃப்பில் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிற ஒருத்தருக்கு இந்த மனநிலைன்றது இதே மாதிரி எப்போவுமே இருக்காது.
ம் ம்
மிடில் ஏஜ் கிரைசிஸில் முக்கியமாக ஒருத்தனுக்கு நடக்கிறது, இதுக்காக தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன், டுவெல்த்தில் நைட்லாம் விடிய விடிய படித்து மார்க் வாங்கி மெரிட்டில் பாஸ் பண்ணி இதுக்காகவா என் என் ஒய்ஃப் இப்படி என்னை அவமானப்படுத்துறதுக்காக அல்லது என் என்னுடைய பையன் நான் சொல்கிறத கேட்காம போயிட்டானே அப்படின்னு என்ன ஆகும்னா, இங்கே மனம் அப்படிங்கிற இடம் ஒன்று உள்ளே வருது.
ஆ ம் ம்
இப் இப்படி ஆரோக்கியமாக இருக்க ஒரு ஆளுக்கு மனத்தில் நடக்கக்கூடிய போராட்டம் அப்படின்னு ஒன்று உள்ளே வருது.
ம்
அதுதான் சலிப்புன்னு பேர். நம்ம சலிச்சு போயிடுது, லைஃப் சலிச்சு போயிடுது.
ம் ம் ம்
ஒரே லைஃப், நீங்கள் லைஃப் லாங் அதே மாதிரி ஒய்ஃப் பாத்திர முடியாது, லைஃப் லாங் அதே மாதிரி ஒரு குழந்தை குடும்ப குட்டின்னு பாத்திர முடியாது.
ம் ம் ம்
லைஃப்பில் எப்போவுமே அந்த சலிப்புன்னு ஒன்று ஏற்படத்தான் போகுது. இந்த சலிப்பு ஒரு நோயாக மட்டும்தான் உருவாக முடியும். அதுக்கு பேர் தான் சைக்கோசொமேட்டிக் டிசார்டர்னு பேர். சலிப்பு மட்டும் இல்லை, சலிப்பு, கோபம், குரோதம், நீங்கள் என்னெல்லாம் வச்சுக்கோங்க, அதீதமான காமம் அல்லது காமமே இல்லாத தன்மை, எதுனாலுமே மனம் சார்ந்து நமக்கு இருபத்தி நாலு விதமான குணாதிசயங்கள் இருக்குது.
ம் ம் எதுனாலும்
சதுர்விம்சத்தின்னு சொல்லுது நம்முடைய ஆயுர்வேதம். மாடர்ன் சயின்ஸில் இதுக்கு சிக்ஸ்டீன் பர்சனாலிட்டி ஃபேக்டர்னு பேர்.
இந்த the father of behaviourist B A ஸ்கின்னர்னு ஒருத்தர் இருக்கார்ல, இந்த ஸ்கின்னர் தான் வந்து ஒரு மனிதனுக்கு எத்தனை விதமான குணாதிசயம் இருக்குன்னு பிஹேவியர் இருக்குது அப்படின்னு ட்ரைட், ஹியூமன் ட்ரைட்டை போடுறாரு. அதில் பதினாறு விதம் இருக்குங்கிறார். கோபம், குரோதம், கோபம், துக்கம், பயம், சந்தோஷம், பொறாமை, காமம், இப்படி பதினாறு இருக்குது அப்படின்றாரு. நம்ம இந்தியன் சிஸ்டம் அது இருபத்தி நாலுன்னு சொல்லுது. இந்த இருபத்தி நாலோட சேர்ந்து தான் மனிதன். இந்த இருபத்தி நாலும் ஏதோ வகையில் இந்த உடம்புலையும் ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடியதுதான். இப்போ நான் இப்போ நான் இப்படி உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பத்மாசனம்னு ஒரு நிலையில் உட்காந்துருக்கேன். ஏன் இப்படி உட்காரணும்? நான் சும்மா சாதாரணமாக கால் நீட்டி உட்காரணும். ஏன்னா உள்ளுக்குள்ள மனம் சொல்லுது, நீ ஒரு யோகா டீச்சர், கால் இப்படி போட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி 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 பழகி எனக்கு சாதாரணமாகவே இப்படி இப்படி தான் உட்கார வருது.
இதே இயல்பாயிடுச்சு.
ஆ, ஒரு ஆஃபீஸ்க்கு ஒருத்தர் டை கட்டிட்டு ஏன் போகணும், ஏன் லுங்கி கட்டிட்டு போகக்கூடாது? ஏன்னா உள்ளுக்குள்ள மனம் சொல்லுது நீ ஒரு ஆஃபீஸர். அப்போ மனம் சொல்றதை தான் இந்த உடல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. இது சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்னு பேர். மனதால் உடலில் உருவாகக்கூடிய நோய், சலிப்பு, கோபம், அதன் மூலமாக உடம்புல நடக்கக்கூடியது. இன்னைக்கு மாடர்ன் நியூரோ சயின்டிஸ்ட் இன்னைக்கு என்னெல்லாம் நோய்கள் சொல்கிறாங்களோ, இல்லை அவங்க எதெல்லாம் ரிசர்ச் பண்ணுறாங்களோ, இந்த ரெண்டு கேட்டகரியில் தான் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மனது உடம்புல என்ன பிரச்சனையை கொடுக்குது? அமிக்தலான ஒரு ஒரு அல்மோண்ட் சைஸ், சின்ன பாதாம் பருப்பு சைஸில் இருக்கக்கூடிய ஒரு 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 கிளாண்டு இந்த மெடுலா கிட்ட இருக்கு. அதை கடந்த பதினஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் சானிக் கேமரா வச்சு தொலைச்சி எடுத்து அதில் என்னெல்லாம் உருவாகுதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஒருத்தனுடைய எமோஷனல் இம்பேலன்ஸ் அங்கே தான், பயம் அங்கே தான் உருவாகுது, ரேஜ், ஆக்ரோஷமாக நடந்துக்கிறது, அரகண்டாக நடந்துக்கிறது. அதுக்கு ஒரு சின்ன அமிக்தலான்ற ஒரு உறுப்பு தான் காரணங்கிறாங்க. அந்த அமிக்தலா மைக்ரோ மில்லி சென்டிமீட்டர் சின்னதாக இருந்தால் அவ்வளவு ஃபெரோஷியஸான ஆளாக இருப்பான். அதோட சைஸ் தான் ஒருத்தனை கோபக்காரனா அல்லது சாந்தமானவனான்னு தீர்மானிக்குதுன்னு இன்னைக்கு மாடர்ன் சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க, அல்லது நியூரோ சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் எல்லாமே மனதுடன் ஏதோ வகையில் சம்மந்தப்பட்டது. அப்போ மனம் உருவாக்கக்கூடிய நோய்கள் சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்னு பேர். இது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து சொமேட்டோ சைக்கிக் டிசார்டர்னு பேர். உதாரணமாக இது பெரும்பாலும் வயசானவங்களுக்கு வரக்கூடிய நோய். என்ன பண்ணுவாங்கன்னா, நடந்து போய்கிட்டே இருப்பாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல கால் இடிச்சுக்குதுன்னு வச்சுக்கோங்க. கால் இடிச்சிச்சுன்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், ரெண்டு தடவை காலை உதறிட்டு போயிடுவோம் மிடில் ஏஜில் இருக்கவங்க. ஆனால் வயசானவங்க உள்ளுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னா, கால் இடிச்சிருச்சே, கிராக் விட்டுருக்குமோ, ஏர்லைன் கிராக்காக இருக்குமோ, எலும்பு உடஞ்சி போயிருக்குமோ, நான் போய் டாக்டரை பார்க்குறது நல்லதோ, மருந்து எடுத்துக்கலாமா, ரெண்டு மூணு மாத்திரை எக்ஸ்ட்ரா வாங்கிப்போம், எக்ஸ்ட்ரா ஒரு ஊசி போட்டுப்போம், வேணா கொஞ்சம் குளுக்கோஸ் ஏற்றிப்போம், இப்படின்னு காலில் லேசாக இடிச்சதுக்கு மனம் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும் அதை நினைச்சேன். அப்போ உடலிலிருந்து மனசுக்கு ஒரு நோய் உள்ள டிராவல் ஆகுது. இது சொமேட்டோ சைக்கிக்னு பேர். சோமானா பாடி, சைக்கோனா மைண்டு. ஸோ உடலால் மனதில் உருவாகக்கூடிய நோயும் இருக்கு, மனதால் உடலில் உருவாகக்கூடிய நோயும் இருக்கு. இப்போ நீங்க கேட்ட அந்த மனிதர், நான் எல்லாம் சரியா தானே சார் இருக்கு, நான் ஏன் சார் யோகா ப்ராக்டிஸ் அந்த யோகா ப்ராக்டிஸ் கற்றுக்கணும், நான் ஏன் சார் நீச்சல் அடிக்கணும், நான் ஏன் சார் வாக்கிங் போகணும், எல்லாமே எனக்கு சரியா இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு கேட்டகரிக்கு தான் நீ இருக்க.
இன்னைக்கு வேணால் உனக்கு தெரியாமல் இருக்கலாம், அடுத்த அஞ்சு வருஷத்தில் இந்த குழந்தை, இப்போ இன்னைக்கு உன்னோட குழந்தைக்கு பதினஞ்சு வயசு, இந்த குழந்தை இருபதாவது வயசுல உன்னை எதிர்த்து பேசும்போது தெரியும், ஆமாம் எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு. இப்போ இப்போ இக்னரன்ஸ், உனக்கு தெரியலை, தெரியலைங்கிறதுனால ஒரு விஷயம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ம்
அதான் இதுக்கானது.
கரெக்ட். இப்போ நம்ம சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறலாம்னு சொல்கிறீங்க. அது வந்துட்டு இப்போ நீங்கள் சொன்ன ரெண்டுமே உடல் மனம் ரெண்டுமே உள்ளது.
ம்
இது வந்து நம்ம நம்மளுடைய எக்ஸ்டர்னல் இதுவும் இப்போ நிறைய மாறிக்கிட்டே இருக்குல்ல.
ஆமாம்.
இப்போ நீங்கள் இப்போ ஒன்று இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் மூணு சொன்னீங்க, அந்த ஸ்லீப்பு, நம்ம கன்சியூம் பண்ணுறது, உடற்பயிற்சி அப்படின்னு.
ம் ம்
அந்த கன்சியூம் பண்ணுறதுல உணவு மட்டும் நம்ம எடுத்துக்கலாமா? நம்மளுடைய மனம் கன்சியூம் பண்ணுறது. இப்போது நம்ம அந்த காலத்தில் நம்ம ஒரு சினிமா பார்த்துருந்தோம்னா எத்தனை சினிமா பார்த்துருப்போம்? சின்ன வயசில் நான் வந்து நானாக ரஜினி படம் வந்தால் மட்டும்தான் பார்ப்பேன். வருஷத்துக்கு ஒரு படம் பார்ப்பேன், எக்ஸ்ட்ரா இன்னொரு ஏதாச்சும் ஒரு படம் பார்ப்போம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒரு சினிமா இன்ட்ரெஸ்ட்டே இல்லாதவங்களாக இருந்தால் கூட நமக்கு அவ்வளோ அக்சஸ் இருக்குது சினிமா பார்க்குறதுக்கு.
ம் ஆமாம்,
அதே மாதிரி நியூஸ் அக்சஸ்ஸு, இன்ஃபர்மேஷன் அக்சஸ். இப்போ சாட் ஜிபிடிக்குள்ளெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா அது இருபது புக்கு படிக்க வேண்டியதை வந்து ஒரு மணி நேரத்தில் எனக்கு கொடுத்துருது.
ட்ரூ. ஆ ஆமாம்.
இதையும் நம்ம கன்சப்ஷன் சொல்லணுமா இல்லை?
அதாவது இந்தியன் சிஸ்டத்தில் விருத்தி அப்படின்னா எக்ஸ்பேன்ஷன், பெருசாகிட்டே போகிறது. சித்த விருத்தி அப்படின்னு இந்தியன் சிஸ்டம் சொல்லுது. சித்தம்னா உள்ள ஆழ்மனம், மனம் அது சார்ந்த விஷயங்கள், அதை அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே போகக்கூடிய தன்மை உள்ளது.
ம் ம்.
அதனால தான் இவ்வளோ டேட்டா வாங்கிக்கிட்டே இருக்குது உள்ளுக்குள்ளே. அதுக்கு இணையாக இன்றைக்கி மாடர்ன் சயின்ஸில் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு டிசார்டரில் வந்து ஐஎஃப்எஸ்னு ஒன்று சொல்கிறாங்க, இன்ஃபர்மேஷன் ஃபட்டிக் சின்ட்ரோம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.